ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மத்திய அரசின் பட்ஜெட் சிறு குறு தொழில் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றும் என CII எனப்படும் இந்திய தொழில் கூட்டமைப்பினர் வரவேற்றுள்ளனர்.
இந்த பட்ஜெட் பொறுத்த முடிய இந்த பட்ஜெட்டு எல்லாருடைய ஆஸ்பெக்ட்லையும் கவர் ஆகிருக்குன்னு தான் நான் சொல்ல முடியும். முக்கியமாக பார்த்தோன்னா ஃபார்மர்ஸுக்கு அவங்க டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. And thirty five percent of the G D P coming from M S M E. So எம்எஸ்எம்இக்கு அவங்க கொடுக்குற பெனிஃபிட்டும் better. Plus M S M E slab increase பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய கம்பெனிக்கு will come under M S M E. ஒன்று ஃபினான்ஷியல் பெனிஃபிட், இன்னொன்று வந்து எக்ஸ்போர்ட்டுக்கான பெனிஃபிட், கிரெடிட் கேரண்டி ஸ்கீம் வேறு இருக்குது. ஸோ எம்எஸ்எம்இ தேர்டு வந்து இண்டிவிஜுவல். இண்டிவிஜுவலுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. Twelve lakh rupees slab increase பண்ணியிருக்காங்க. So taxation will come down. அந்த excess amount of money, that is tax saving, அந்த individual will be utilising for either buying no houses, car or even travel also. ட்ராவலில் உதான் டூ பாயிண்ட் ஜீரோ ஸ்கீமில் hundred and twenty towns and cities have been identified. So அந்த எஸ்பெ அந்த ப்ராஸ்பெக்டில் பார்த்தோன்னா it is going to be utilised within the consumption. இது நான் ஓவராலாக பார்த்தோன்னா இந்த பட்ஜெட் வந்து டொமஸ்டிக் கன்சம்ஷன் இன்க்ரீஸ் பண்ணி தான் இருக்குது. டொமஸ்டிக் கன்சம்ஷன் அண்ட் வெல்ஃபேர். நீங்கள் பார்த்தீங்கன்னா ten thousand seats will be medical seats will be கிரியேட்டட்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இப்போது number of medical no doctors with respect to the individuals is very less. So அந்த டெவலப்மெண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இன்னொன்று ஸ்கூலில் பார்த்தோன்னா ப்ராட்பேண்ட் ஸ்கூலில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். Because நம்ம டிஜிட்டலில் தான் கிளாஸஸ் நடக்குது, அந்த கன்ஃபர்மேஷன்லாம் ஆகிட்டுருக்கு. ஸோ அந்த எக்ஸ்டென்ட்டுக்கு அதுவும் பெட்டர். இன்னொன்று எங்கள் ஆஸ்பெக்டில் பார்த்தோன்னா கஸ்டம்ஸ் டியூட்டியில் நார்மலி பார்த்தா ஒரு ப்ரொவிஷனல் அசஸ்மெண்ட் நடக்கும். ஃபைனல் அசஸ்மெண்ட்டுக்கு டேட்டே கிடையாது. Finance minister has given two years is the date. Within two years final assessment has to be given. நிறைய கேசஸ் which are bending, அதெல்லாம் வந்து க்ளீனாக அது முடிஞ்சிரும்னு நம்புகிறேன். இன்னொன்று ஸ்கில் டெவலப்மெண்ட்டில் அஞ்சு இடத்துல வந்து நேஷ்னல் ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர்ஸ் ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. That is a good one. இது வந்து in extension July two thousand twenty ஃபோரில் கொடுத்த பட்ஜெட்டோட கண்டினியூஷன் தான் இது. I think that is also very important. Plus we have start up கம்பெனிக்கும் they have given facilities. So ஒன்று பார்த்தோன்னா ஒன்று இண்டிவிஜுவலுக்கு, ரெண்டாவது எம்எஸ்எம்இக்கு, மூணாவது ஸ்டார்ட் அப்புக்கு, நாலாவது ஃபார்மர்ஸுக்கு, அஞ்சாவது இண்டஸ்ட்ரிக்கு. ஸோ இந்த ஆஸ்பெக்டில் பார்த்தோன்னா இந்த பட்ஜெட் வந்து எல்லா ஆஸ்பெக்ட்லையும் கவர் ஆகிருக்கு. ஒரு நல்ல பட்ஜெட் தான் சொல்ல முடியும். Thank you.
இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சருக்கு, எம்எஸ்எம்இ அண்ட் மேனுஃபேக்சரிங்க்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அக்ரிகல்ச்சருக்கு வந்து ஒரு நூறு நூறு டிஸ்ட்ரிக்டில் வந்து அஹ், ஒரு அக்ரிகல்ச்சரல் மிஷன் ஏற்படுத்தி அஹ், அஹ், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, வேரியஸ் இதில் வேரியஸ் ஆஸ்பெக்டில் சப்போர்ட் பண்ணுற மாதிரி நிறைய ப்ரொப்போசல்ஸ் சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு வரவேற்க வரவேற்கத்தக்க ஒன்று. அடுத்தது எம்எஸ்எம்இக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிரெடிட் கேரண்டி ஸ்கீம், அதை வந்து அஞ்சு கோடியிலேருந்து பத்து கோடிக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து எம்எஸ்எம்இக்கு வந்து ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். தமிழ்நாடு வந்து அஹ், ஒரு தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடு தான் வந்து ஹையஸ்ட் எம்எஸ்எம்இஸ் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அஹ், இது தமிழ்நாட்டுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அது போக மேனுஃபேக்சரிங்க்கு வந்து நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் electronic manufacturing, E V, clean tech based மேனுஃபேக்சரிங்க்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதுபோக வந்து skill development in in technologies like electronics or I T or other technology ஏரியாவில் ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கும் நிறைய ஸ்கீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இப்போ வந்து உலகம் வந்து அந்த க்ளீன் எனர்ஜி, எலக்ட்ரானிக், எலக்ட்ரிக் வெஹிக்கிளை நோக்கி போயிட்டுருக்குங்க. அதில் வந்து ஒரு முக்கியமான காம்பனண்ட் பார்த்தீங்கன்னா பேட்ரி தான். அந்த பேட்ரியோட ரா மெட்டீரியல்ஸ்க்கு வந்து கன்ச கஸ்டம்ஸ் டியூட்டி கன்செஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் வந்து பேட்ரியோட விலை குறையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. And domestic manufacturing of batteries வந்து அஹ், நிறைய அஹ், அஹ், அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுவும் போக micro enterprise, women, S C, S T and first time ஆண்டர்பிரினர்ஸ்க்குலாம் வந்து அந்த கிரெடிட் கார்டு ஸ்கீம் வந்து ஃபைவ் லேக் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ அதுவும் சின்ன புது புதுசாக சின்னதாக ஆரம்பிக்கிற ஆரம்பிக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இது பயனுள்ளதாக இருக்குங்க.
இந்த முறை வந்து நம்ம அஹ், அஹ், கல்வின்னு பார்த்தோம்னா ஐஐடிக்குள்ள வந்து வ- சாமானிய மக்களுக்கு வந்து ரீச் ஆக முடியாத ஒரு நிலைமை இருந்தப்போ ஒரு பத்து வருஷத்தில் நிறைய ஐஐடிஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வருஷம் அந்த ஐஐடியில் அதுக்கும் மேலே இன்னொரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் சீட்டு கிரியேட் பண்ண போகிறேன். இது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ரெண்டாவது வந்து நம்ம நாட்டில் இருக்க மக்கள் தொகைக்கு டாக்டர்ஸ் ரொம்ப அவசியம். நிறைய க- க- ச- ம- பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் ஆஸ் அ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அடுத்த ஒரு வருஷத்தில் ஒரு பத்தாயிரம் எக்ஸ்ட்ரா சீட்ஸ் கிரியேட் பண்ண போகிறாங்க. ஏன்னா நமக்கு மே- மேலும் மேலும் மோ- மருத்துவர்கள் தேவை. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது வந்து இப்போ டெக்னாலஜி ரொம்ப அட்வான்ஸ்டாக போயிட்டு இருக்குது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்கிறோம். அது வந்து கவர்மெண்ட்டே ஒரு முனைப்போட ஐநூறு கோடி செலவு பண்ணி அந்த மூணு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் பண்ண போகிறாங்க. அது நல்ல ஒரு ச- ஒரு ச- ஒரு அடையாளமாக தெரியுது எனக்கு. அதாவது கவர்மெண்ட்டே வந்து இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுன்னு சொல்கிற அந்த அடையாளம். மூணாவது முக்கியமான விஷயம்னா நம்ம வந்து நார்மலாக அன்ஆர்கனைஸ் செக்டர்னு சொல்லுவோம். இந்த வ- தொழில் அஹ், பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் வந்து கவர் ஆகாமல் இருப்பாங்க. அவங்களெல்லாம் இப்போ இதுவாக கொண்டு வந்துட்டுருக்கோம். இப்போ இந்த டெக்னாலஜிலேயே கிக் ஒர்க்கர்ஸ்னு சொல்கிறோம். கிக் ஒர்க்கர்ஸ்னு அவங்களாம் நல்லா படித்து டெக்னாலஜி தெரிஞ்சவங்க, ஆனால் அவங்க ஃப்ரீலான்ஸில் பண்ணுவாங்க. அவங்கள வந்து ஒரு சேலரிடு எம்ப்ளாயி மாதிரி அவங்க கனெக்ட் கனெக்ட் ஆகலை. அவங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி கிடையாது. இந்த சோஷியல் செக்யூரிட்டி கொடுக்க போகிறாங்க ஒரு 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 கோடி பேருக்கு. அது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா டெக்னாலஜி நல்லா தெரிஞ்சவங்க நிறைய பேர் வந்து ஃப்ரீலான்ஸாக இருந்து என்னோட தொழில் திறமையை வச்சு நான் எவ்வளோ பேருக்கு வேணால் வேலை பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால அந்த ஸ்கில் இருக்கவங்க வந்து ஒரு ஒரு கான்ஃபிடென்ஸோடு அவங்க தன்னோட வேலையை செய்வாங்க. இது மூணு விஷயம் எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா தெரியுது.
இந்த யூனியன் பட்ஜெட் வந்து எம்எஸ்எம்இக்கும் ஒரு ஸ்டார்ட் அப்புக்கும் ஒரு வரப்பிரசாதமாக தான் அமைஞ்சிருக்கு. ஏன்னா கேட்டதை விட அதிகமாக கொடுத்துருக்காங்க அப்படி தான் சொல்லணும். ஏன்னா இப்போது எல்லா எம்எஸ்எம்இக்கும் வந்து பேங்க்கில் போய் லோனுன்னு கேட்டாலே கொலாட்ரல் அப்படின்னு ஒன்று கேட்பாங்க. இல்லை சிஜிடிஎம்எஸ்ன்னு ஒன்று இருக்குது, credit guarantee trust for M S M E. அது வந்து அஞ்சு கோடி வரைக்கும் கொலாட்ரல் இல்லாமல் கடன் தரலாம் அப்படின்னு ஒரு நார்ம்ஸ் இருக்குது. இப்போ அது அஞ்சு கோடின்றதை வந்து பத்து கோடி வரைக்கும் ஆக்கியிருக்காங்க. அப்போ இது உண்மையிலே ரொம்ப வரவேற்பத்தக்க விஷயம். ஒன்று ஒன்று எம்எஸ்எம்இக்கு ஈக்குவலாக ஸ்டார்ட் அப்பையும் வந்து பெரிய லெவலில் என்கரேஜ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ஸ்டார்ட் அப்பில் மேனுஃபேக்சரிங் யூனிட் செட்டப் பண்ணால் அதுக்கும் வந்து இருபது கோடி ரூபாய் வரைக்கும் ஃபண்டிங் வந்து தராங்க. இப்போ ஸ்டார்ட் அப்பில் இந்த டெர்மினாலஜிஸ் வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். ஃபண்ட் ஆஃப் ஃபண்டு அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அப்புறமா A I F, alternate in investment fund, இதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து ஒரு ஒரு எமர்ஜிங் ஹப்பு. அப்போ இப்போ ஸ்டார்ட் அப் இண்டஸ்ட்ரீஸ்லேயே வந்து இப்போ மெடிக்கல் செக்டாரு, எலக்ட்ரானிக் செக்டார்ஸு, அப்புறமா இந்தியாவுக்கு தேவையான எக்ஸ்போர்ட் ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸு, இதெல்லாமே நம்ம என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் அப் வந்து பெரிய லெவலில் என்கரேஜ் பண்ணலாம். உண்மையிலே தமிழ்நாடு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இ, ஸ்டார்ட் அப்பு, மெடிக்கல் செக்டாருக்கெலாம் வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது மெடிக்கல் டூரிசத்தை பெரிய லெவலில் சொல்கிறாங்க. இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க, தமிழ்நாடு வந்து மெடிக்கல் கேபிட்டல் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி க்ளீன் க்ளீன் டெக் அப்படின்னு சொல்கிறாங்க. க்ளீன் டெக்கு ஸ்டார்ட் அப்புன்றது வந்து ஒரு சோலார் ப்ராஜெக்ட்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பெரிய லெவலில் என்கரேஜ் பண்ணாங்க. அதாவது ரூஃப் டாப் சோலார் இப்போது பெரிய லெவலில் என்கரேஜ் பண்ணாங்க. ஏன்னா இப்போ இபி பில்ஸு, ஈசி ஏசி இல்லாத வீடே டுவெண்ட்டி தேர்ட்டிக்கு அப்புறம் இருக்காது அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்போ அந்த கரண்ட் பில்லாம் நம்ம மேனேஜ் பண்ணோன்னா எல்லாருமே ரினியூவபிள் எனர்ஜிஸ் மாறினா தான் உண்டு. அப்போ சோலார் எனர்ஜி, விண்ட் டர்பைனு இது மாதிரியான க்ளீன் டெக்லாம் என்கரேஜ் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்த பாயிண்ட் வந்து மெரைன் டைமுக்கு பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த மெரைன் டைம்னா அப்போ தமிழ்நாடு தான் வந்து லார்ஜஸ்ட் சீஷோர் உள்ள ஸ்டேட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மெரைன் ரிலேட்டடான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பெரிய லெவலில் தமிழ்நாட்டுக்கு வரதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்புறம் பிஎல்ஐ சொல்கிறாங்க, production link incentive scheme. Production link incentive scheme வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவிலே தமிழ்நாட்டில் இருக்கிற எம்எஸ்எம்இ தான் ப்ரொடக்ஷன் லிங்க் இன்சென்டிவ்ஸ் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டியும் கேப்பபிலிட்டியும் இருக்குது. இப்போ இதில் டெக்ஸ்டைல்ஸ் இருக்குது, ஆக்ரோ இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது, எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் கம்பெனிஸ் இருக்குது, செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரீஸ் இதெல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
இந்த பட்ஜெட்டில் நம்ம எம்எஸ்எம்இஸ்க்கு நல்லா பண்ணியிருக்கிறாங்கன்னு தோணுது. இன்னும் ஃபைன் பிரிண்ட்ஸ் வந்துச்சுன்னா இன்னும் மற்றதெல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியும். இப்போதைக்கு பார்த்தோம்னா இந்த க்ரைட்டீரியா ஃபார் எம்எஸ்எம்இஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. கிளாஸிஃபிகேஷன் டேர்ன் ஓவரில் வந்து டூ டைம்ஸ் பண்ணாலும் you come under the same category. இன்வெஸ்ட்மெண்ட்டில் two and half times பண்ணாலும் you still come under the same category அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஸ்மாலில் வந்து ஐம்பது கோடி ரூபாய் வரைக்கும் இருந்தால் ஸ்மாலில் இருந்தது டேர்ன் ஓவர். இப்போ நூறு கோடி ரூபாய் வரைக்கும் போனாலும் ஸ்மால்லே இருக்கலாம். இதில் என்னென்ன பெனிஃபிட்னா, ஸ்மாலில் இருந்தோம்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் இருக்குது, சிஜிடிஎம்எஸ்சி ஸ்கீம்ஸில் பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, இந்த மாதிரிலாம் கிடைக்குது. ஸோ அது எல்லாத்துக்கும் இந்த இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை தவிர இந்த கிரெடிட் கேரண்டி ஸ்கீம் வந்து எம்எஸ்எம்இஸ்க்கு அஞ்சு கோடி ரூபாயிலேருந்து பத்து கோடி ரூபாய்க்கு என்ஹான்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டார்ட் அப்ஸ்க்கு வந்து பத்துலேருந்து இருபது கோடியும், டேர்ம் லோன் வந்து இருபது கோடி ரூபாய் வரைக்கும் கொடுக்கலான்னு பண்ணியிருக்கிறாங்க. இதை தவிர ஒரு ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு பத்தாயிரம் கோடி அலோகேட் பண்ணி செட்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேருந்து பெனிஃபிட்ஸும் வரும். இதை தவிர மைக்ரோ என்டர்பிரைசஸுக்கு ஒரு கிரெடிட் கார்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அஞ்சு லட்ச ரூபாய் லிமிட் வரைக்கும் அந்த கிரெடிட் கார்டு கொடுக்குறாங்க. இது தவிர women entrepreneurs, first time women ஆண்டர்ப்ரினர்ஸ்க்கு அவங்களுக்கு வந்து ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் லோனும் அஞ்சு வருஷத்துக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இதை தவிர பர்சனல் இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட்ஸும் இது நம்ம எம்எஸ்எம்இயில் உள்ள எம்ப்ளாயீஸ் எல்லாருக்கும் வர்றதுனால பணப்பழக்கமும் நிறைய வரும். அதனால் பொருளாதாரம் என்ஹான்ஸ் ஆகும்னு எதிர்பார்க்குறோம். வேலை வாய்ப்புகள் நிறைய வரும். ஏன்னா எம்எஸ்எம்இஸ் நிறைய வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா the largest employer இந்த கண்ட்ரி வந்து எம்எஸ்எம்இஸ் தான். அதில் முப்பத்தாறு பர்சன்ட் இந்தியாவில் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷனில் எம்எஸ்எம்இஸ் கான்ட்ரிபியூஷன் இருக்குது. அதனால் வேலை வாய்ப்புகள் எம்எஸ்எம்இஸ் க்ரோ ஆக ஆக வேலை வாய்ப்புகள் ஜாஸ்தியாக தான் இருக்கும்.